Hi friends, welcome to Halima vlogs. தெனாலிராமனின் பிறந்தநாள் பரிசு. அன்று மன்னர் கிருஷ்ணதேவருக்கு பிறந்தநாள் விழா. நகரமெல்லாம் கோலாகலமாக இருந்தது. மக்கள் தங்கள் பிறந்தநாள் போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். மறுநாள் சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்துதல் நடந்தது. முதலில் வெளிநாடுகளிலிருந்து வந்த அரச பிரதிநிதிகள் தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை தந்தனர். பிறகு அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்கள் பரிசுகளை அளித்தனர். அப்பொழுதுதான் பெரியதொரு பொட்டலத்துடன் தெனாலிராமன் உள்ளே நுழைந்தார். அவரை எல்லோரும் வியப்போடு பார்த்தனர். தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசுப் பொட்டலம் மிகப் பெரிதாக இருந்ததால் அவையிலுள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு என்று எதிர்பார்த்ததால் அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடம் கூறினார் மன்னர். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தை பிரித்தார். பிரிக்க பிரிக்க தலை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசுப் பொருள் என்னவென்று தெரியவில்லை. அதனால் எல்லோரும் ஆவலுடன் கவனித்தனர். கடைசியில் மிகச் சிறிய பொட்டலமாக இருந்ததை பிரித்தார். அதில் நன்றாக பழுத்து காய்ந்த புளியம்பழம் ஒன்று இருந்தது. அவையினர் கேலியாக சிரித்தனர். அரசர் கையமர்த்தி சிரிப்பை அடக்கியவுடன் தெனாலிராமன் கொடுத்த பரிசு சிறிதாக இருக்கலாம். அதற்கு அவர் தரும் விளக்கம் பெரிதாக இருக்கும் என்றார். உடனே ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன? அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் புளியம்பழம் ஒன்றுதான். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தைப் போன்றவர். அவர் பழத்தின் சுவையைப் போல் இனிமையானவராகவும் அதே நேரத்தில் ஆசபாசங்கள் என்னும் புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்றார். அதற்காக தான் இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன் என்றார். அவையினர் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். மன்னர் எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லை. இனி என் பிறந்த நாளன்று ஏழைகளுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு எல்லாருக்கும் என் பிறந்த நாளன்று கொடுக்கிறேன். ஆடம்பரமாக செலவு செய்ய மாட்டேன். பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது என உத்தரவிட்டார்.
அரசர் தனக்கு வந்த பரிசுப் பொருட்களில் விலை உயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசாக தந்தார். கதை முடிந்தது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து படியுங்கள். நெக்ஸ்ட் சிறுகதையில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.